தமிழ் பேசும் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் JIO TV+ மற்றும் BSNL TV எப்படி பார்க்கறது, இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் விரிவாக விளக்கமாக பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி BSNL TV அப்படின்னா என்ன, அது எப்படி பார்க்கறது, எப்படி லாகின் பண்ணுறது, அதுக்கு என்னென்ன டிவைஸ் தேவைப்படும் அப்படின்ற பலவித நியூஸ்கள் கொண்ட முழுமையான வீடியோ நம்ம போட்டிருக்கோம். ஸோ அது இன்னும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன். ஸோ தயவு செஞ்சு அந்த வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா போன டைமு வீடியோ லென்த்தாக போட்டதுனால நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்க்காம என்கிட்ட நிறைய டவுட் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அந்த டவுட்டெல்லாம் எதுவுமே இருக்க வேணாம். ஏன்னா நாங்கள் போடுற வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். ஸோ அதே மாதிரி இந்த வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எந்த ஒரு ஸ்கிப்பு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு புரியாமல் போகலாம். ஸோ இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக வந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் செட் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் கண்டிப்பாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். டிடிஹெச் சம்பந்தமான பொருட்கள் வாங்கணும் அப்படின்னா www.tamildth.com அப்படின்ற எங்களோட ஷாப்பிங் வெப்சைட்டில் நீங்கள் டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் உங்களுக்கு LNB, set-top box இந்த மாதிரி எக்கச்சக்கமான பொருட்கள் இருக்குது. உங்களுக்கு தேவையான டிடிஹெச் ப்ராடக்ட் எல்லாமே உங்களுக்கு மலிவான விலையில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ www.tamildth.com அப்படின்ற எங்களோட வெப்சைட்டை விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன்லையும் லிங்க் தந்திருக்கேன். ஸோ வேணும்னா செக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
ஃபர்ஸ்ட்டு BSNL TV அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட்டு BSNL TV பற்றி பார்க்கலாம். BSNL TV அப்படின்றது நெட்லேயே ஓடாத IFTV, ஓகேங்களா? இது IFTV அப்படின்றது இன்டர்நெட் இதுக்கு ஒரு துளி கூட தேவை கிடையாது. ஃப்ரீயாகவே எல்லா சேனல்ஸுமே ஓடும். ஸோ இந்த சேனல்ஸை நீங்கள் பார்க்குறதுக்கு எங்ககிட்ட ஆண்ட்ராய்டு பாக்ஸ் நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். இந்த BSNL டிவியானது BSNL நிறுவனமானது உங்களுக்கு இலவசமாக கொடுக்குறாங்க. நீங்கள் யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு லைவ் சேனல்ஸ், OTT இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஃபீச்சர்ஸ் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் அதை நம்ம தெளிவாக டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிடாதீங்க.
JIO TV+ அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம்.
அதுக்கடுத்ததாக JIO TV+. இந்த JIO TV+ பார்த்தீங்கன்னா அஃபீஷியலாக ஜியோவிலிருந்து உங்களுக்கு சேனல்ஸ் எக்கச்சக்கமாக உங்களுக்கு தராங்க. BSNL டிவியில் எப்படி உங்களுக்கு சேனல் தராங்களோ அதே மாதிரி JIO TV+ உங்களுக்கு சேனல்ஸ் தராங்க. ப்ளஸ் OTT எல்லாமே சேர்ந்து வருங்க. இது ஒரு பார்ட்டு, இது ஒரு பார்ட்டு, ஆனால் ரெண்டுமே ஒன்று கிடையாது. டிஃப்ரென்சியேஷன் ஏகப்பட்டது இருக்குது. ஸோ எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். அடுத்ததாக JIO TV+ அல்லது BSNL டிவியோ நீங்கள் பார்க்குறதுக்கு எங்ககிட்ட நீங்கள் ஆண்ட்ராய்டு பாக்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ண வேண்டியது வரும். ஸோ எங்ககிட்ட இருக்கக்கூடிய ஆண்ட்ராய்டு பார்த்தீங்கன்னா டிவி ஆண்ட்ராய்டில் வச்சுருக்கோம். அதாவது ப்ளூடூத், வைஃபை, எக்ஸட்ரா எக்ஸட்ரா நிறைய அந்த பாக்ஸில் உங்களுக்கு இருக்கும். ஸோ அதில் இல்லாத ஃபீச்சர்ஸே உங்களுக்கு கிடையாது. ஒரு 50,000 ரூபாய் போட்டு நீங்கள் ஒரு ஆண்ட்ராய்டு டிவி எடுத்திங்கன்னா அதில் என்ன பர்ஃபார்மன்ஸ் இருக்குமோ அதே பர்ஃபார்மன்ஸோட உங்களுக்கு நாங்கள் இந்த பாக்ஸ் உங்களுக்கு தரோம். ஸோ இந்த பாக்ஸ் பற்றின அதிக விதமான தகவல்கள் இப்போ பார்க்கலாம். ஸோ இந்த பாக்ஸில் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஜியோ டிவி ப்ளஸ்ஸும் பார்த்துக்கலாம், bsnl டிவியும் பார்த்துக்கலாம். ரெண்டுக்குமே ஒர்த்தான ஒரு பாக்ஸ் தான் இந்த பாக்ஸு. ஸோ லோ வேரியண்ட்லேருந்து ஹை வேரியண்ட் வரைக்கும் எங்ககிட்ட இருக்குது. இதை நீங்கள் www.tamildth.com அப்படின்ற எங்களோட ஷாப்பிங் வெப்சைட்லேயே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
JIO TV+ மற்றும் bsnl TV support பண்ணக்கூடிய ஆண்ட்ராய்டு பாக்ஸு எங்ககிட்ட என்னென்ன இருக்குது, அதோட விலையெல்லாம் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Z1 Max 4K Android அப்படின்ற ஒரு பாக்ஸ் இருக்குது. இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 4 GB RAM, 32 GB internal மெமரியோட higher performance உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இதில் ஆப்டிக்கல் அவுட்புட் எல்லாமே கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ஒர்க் ஆகும். அதுக்கடுத்ததான் மேக்ஸிகான் அப்படின்ற ஒரு பாக்ஸ் இருக்குது. இந்த பாக்ஸும் உங்களுக்கு ஹையர் பர்ஃபார்மன்ஸை கொடுக்கும். ஆப்டிக்கல் அவுட்புட் இருக்காது. ரெண்டுக்குமே அவ்வளோதான் வித்தியாசம். ஸோ லோ வேரியண்ட் வேணும்னா மேக்ஸிகான் வாங்கிக்கலாம், ஹை வேரியண்ட் வேணும்னா Z1 Max வாங்கிக்கலாம். ஸோ வாங்க ரெண்டு பாக்ஸோட அன்பாக்சிங்கும் பார்க்கலாம்.
bsnl TV மற்றும் JIO TV+ சப்போர்ட் பண்ணக்கூடிய பாக்ஸ்களோட அன்பாக்சிங்கை பார்க்கலாம்.
ஸோ இந்த பாக்ஸை நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு ஆண்ட்ரிக் அப்படின்ற பிராண்ட்லேருந்து இந்த பாக்ஸ் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கோம். இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 4 GB RAM, 32 GB internal மெமரியோட ஹையரான performance கொடுக்கும். ஸோ இந்த பாக்ஸோட ரேட்டு 5500 ரூபா. இதில் உங்களுக்கு ஹை குவாலிட்டியான ஒரு HDMI cable கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக ஒரு பவர் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக ஸ்மார்ட்டான ஒரு ப்ளூடூத் ரிமோட் கொடுத்துருக்காங்க. இந்த ரிமோட் ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ளூடூத்தில் ஒர்க் ஆகும். கூகுள் வாய்ஸ் அசிஸ்டண்ட்டோடு இது உங்களுக்கு வருது. இது தாங்க ஆண்ட்ரிக் ஆண்ட்ராய்டு செட்டாப் பாக்ஸு. இந்த செட்டாப் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்மார்ட்டாக இருக்கும். bsnl டிவியானது இந்த செட்டாப் பாக்ஸில் சூப்பராகவே ஒர்க் ஆகும். ஆண்ட்ராய்டு 10 வெர்ஷனில் இருக்குது. இந்த பாக்ஸில் உங்களுக்கு 8K வரைக்கும் ரெசல்யூஷன் கிடைக்கும். டால்பி அட்மாஸோட பாக்ஸு செம்மையாக இருக்கும். ஸோ இதோட சைடில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு போர்ட்டுமே கிடையாது. இந்த பாக்ஸோட பேக் சைடில் ஒரு லேன் இன்சர்ட் பண்ணுறதுக்கான ஒரு போர்ட் கொடுத்துருக்காங்க. HDMI out, AV out, power insert பண்ணுறதுக்கான போர்ட் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். இந்த பாக்ஸில் வேறு எந்த போர்ட்டுமே கிடையாது. பாக்ஸோட இன்னொரு சைடில் ரெண்டு USB போடுற மாதிரி போர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களோட பென்ட்ரைவை நீங்கள் டேரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பாக்ஸ் ஆனது 4 GB RAM, 32 GB internal மெமரியோட higher பர்ஃபார்மன்ஸில் உங்களுக்கு கிடைக்குது. ஸோ வேணும்னா சொல்லுங்கள், இந்த பாக்ஸ் எங்ககிட்ட வாங்கிக்கலாம். இந்த பாக்ஸ் வாங்கணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன், டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது இந்த மொபைலில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப்புக்கு டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள், வாங்கிக்கலாம். அடுத்ததாக Z1 Max Google TV Android TV box. So இந்த பாக்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பாக்ஸில் உங்களுக்கு கலர் கலராக லைட் எரியும், அதாவது பிஜிஆர் லைட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த லைட்டோட இந்த பாக்ஸ் உங்களுக்கு வருது. ஸோ இந்த பாக்ஸ் உங்களுக்கு 4 GB RAM, 32 GB internal மெமரியோட original Google TV ஆண்ட்ராய்டில் கிடைக்குது. ஃபாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். இதில் உங்களுக்கு ஹை குவாலிட்டியான ஒரு பவர் அடாப்டர் கொடுத்துருக்காங்க.
அடுத்ததாக ஒரு HDMI cable கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக ஒரு ஸ்மார்ட் ரிமோட் கொடுத்துருக்காங்க. இந்த ரிமோட்டானது ப்ளூடூத்தில் ஒர்க் ஆகுது, ஐஆர்லேயும் ஒர்க் ஆகும், ப்ளூடூத்லேயும் ஒர்க் ஆகும். கூகுள் வாய்ஸ் அசிஸ்டன்ட் இதில் இன்பில்ட்டாக இருக்குது. இது உங்களுக்கு ஃபுல்லி ஸ்மார்ட் டிவி ரிமோட். இதுதாங்க Z1 Max 8K Ultra HD box. இந்த பாக்ஸில் உங்களுக்கு லைட் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அது பார்த்தீங்கன்னா 8K Ultra HDக்கு கீழே பாருங்கள் இருக்குது. இந்த பாக்ஸுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா ரெண்டு USB board கொடுத்துருக்காங்க. ஒரு மைக்ரோ SD card slot கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இந்த பாக்ஸுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு டிஸ்பிளே இருக்குது. இதில் உங்களுக்கு டைமு, ஒய்ஃபை கனெக்ட் பண்ணியிருக்கா, ஈத்தர்நெட் கனெக்ட் பண்ணியிருக்கா, ஏதாவது இண்டிகேஷன் வந்தால் இதில் உங்களுக்கு காட்டும். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு போர்ட்டுமே கிடையாது. அதுக்கு அடுத்ததாக பேக் சைடில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஒரு ஏவி அவுட் கொடுத்துருக்காங்க, ஒரு ஆப்டிக்கல் அவுட் கொடுத்துருக்காங்க. ஆப்டிக்கல் அவுட் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே ஒர்க் ஆகுது. லேன் அவுட் கொடுத்துருக்காங்க, HDMI out கொடுத்துருக்காங்க, பவர் இன்சர்ட் பண்ணுறதுக்கான போர்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதாங்க Z1 8K Ultra HD Max box. So இந்த பாக்ஸ் வேணும் அப்படின்னா எங்ககிட்ட இருக்குது, தாராளமாக வாங்கிக்கலாம். இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள், அல்லது இந்த நம்பர்லேயே உங்களுக்கு வாட்ஸ்அப் இருக்குது, டேரெக்டாக வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணாலும் வாங்கிக்கலாம். அல்லது இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட டைரக்ட் வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது, அதை நீங்கள் கிளிக் பண்ணாலும் வாட்ஸ்அப்பில் டேரெக்டாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஆண்ட்ராய்ட் டிவி X88 box, அதாவது X88 ப்ரோன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பாக்ஸ் உங்களுக்கு இருக்குது. இந்த பாக்ஸும் உங்களுக்கு ஹையர் பர்ஃபார்மன்ஸை கொடுக்கும். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பவர் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அடாப்டரோட குவாலிட்டியும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. அடுத்ததாக ஒரு ஸ்மார்ட் ப்ளூடூத் ரிமோட் கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு ப்ளூடூத்தில் ஒர்க் ஆகும், இன்பில்ட் வாய்ஸ் அசிஸ்டண்ட்டோட. அடுத்ததாக ஒரு ஹை குவாலிட்டியான HDMI cable கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸ் தாங்க brand new X88 Pro TV box. இந்த பாக்ஸோட மாடல் பாருங்கள், செம்மையாக இருக்குது. இந்த பாக்ஸானது உங்களுக்கு 4 GB RAM, 32 GB internal மெமரியோட வருது. அதை நீங்கள் பின்னாடி பார்க்கலாம். இந்த பாக்ஸில் உங்களுக்கு ரெண்டு USB போட்டு ஒரு மெமரி கார்டு ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு DC input, அதாவது கரண்ட் கொடுக்கறதுக்கு, ஒரு ஆப்டிக்கல் அவுட்புட்டு, ஒரு HDMI out, ஒரு லேன் போர்ட்டு, ஒரு ஏவி அவுட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸ் ஆனது ஹையரான பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும். ஸோ உங்களுக்கு இந்த மாடல் பிடிச்சிருந்தாலே கண்டிப்பாக வாங்கிக்கோங்க, ரொம்ப பெஸ்ட்டான ஒரு பாக்ஸு. ஸோ இந்த பாக்ஸ் வேணும்னாலும் இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன், டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள், இம்மிடியேட்டாக வாங்கிக்கலாம்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, Z1 Max, இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்டிக்கல் அவுட்புட் அவ்வளோ சூப்பராக ஒர்க் ஆகும். ஸோ வீடியோவில் நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஆனால் சவுண்டு வராது. ஏன்னா சவுண்டு வந்தது அப்படின்னா யூடியூப்பில் காப்பிரைட் இஷ்யூ வந்துடும். அதனால் இந்த வீடியோ கீழே இருக்க டெஸ்கிரிப்ஷனில் அதோட ஷார்ட்ஸ் நான் ஆட் பண்ணியிருக்கேன். வேணும்னா இந்த வீடியோவை வாட்ச் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த ஷார்ட்ஸை நீங்கள் வாட்ச் பண்ணலாம்.
முன்னாடி பார்த்த இந்த பாக்ஸில் இருக்கக்கூடிய ஆப்டிக்கல் அவுட்புட் வேலை செய்யுதா அப்படின்ற தகவலை பார்க்கலாம். இந்த வீடியோவில் பாருங்கள், பாக்ஸை ஆன் பண்ணியிருக்கேன், அதோட லைட்ஸை பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் பின்னாடி ஆப்டிக்கல் அவுட்புட் ஒயரை கனெக்ட் பண்ணியிருக்கேன். எங்ககிட்ட இருக்கக்கூடிய சவுண்டு பாரில் சூப்பரான சவுண்டு வருது. ஸோ இந்த சவுண்டை நாங்கள் டேரெக்டாக யூடியூப்பில் காமிக்க முடியாது.
இந்த பாக்ஸில் லோக்கல் சேனல்ஸை பார்க்க முடியுமா அப்படின்றத பார்க்கலாம்.
அடுத்ததாக இந்த ரெண்டு பாக்ஸில் பார்த்தீங்கன்னா BSNL TV, Jio TV plus மட்டும்தான் பார்க்க முடியுமா, வேறு எதுவுமே பார்க்க முடியாது அப்படின்னா அப்படி இல்லைங்க. இந்த ரெண்டு பாக்ஸ் நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய லோக்கல் கேபிள் டிவியில் வரக்கூடிய லோக்கல் சேனல்ஸ் எல்லாமே நாங்கள் உங்களுக்கு ஃப்ரீயாகவே பண்ணி கொடுப்போம். இது நீங்கள் எங்ககிட்ட இந்த Z1 மேக்ஸோ அல்லது மேக்ஸிகானோ வாங்கும்போது இந்த பாக்ஸில் வரக்கூடிய சேனல்ஸை நீங்கள் இலவசமாகவே பார்த்துக்கலாம். எந்த வித சப்ஸ்கிரிப்ஷனுமே தேவை கிடையாது. 200க்கும் மேற்பட்ட லோக்கல் சேனல்கள், 10க்கும் மேற்பட்ட இலங்கை தமிழ் சேனல்ஸ்கள் எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துரும். அதை தவிர்த்து ஒரு சில ஓடிடியும் உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி கொடுப்போம்.
பாருங்கள், லோக்கல் சேனல்ஸ் எவ்வளவு சூப்பராக ப்ளே ஆகுது. நிறைய சேனல்ஸ் இருக்குது. 200க்கும் மேற்பட்ட சேனல்கள் நாங்கள் உங்களுக்கு இதில் இன்பில்ட்டாக பண்ணி கொடுப்போம். இதுக்கு எந்த ஒரு ரீசார்ஜுமே தேவை கிடையாது. டைரெக்டாக நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். இந்த பாக்ஸில் ஸ்ரீலங்கா சேனல்ஸை பார்க்க முடியுமா அப்படின்றத பார்க்கலாம்.
அடுத்ததாக இதில் ஸ்ரீலங்கா சேனல்ஸ் எல்லாம் பார்க்க முடியுமா அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்குது. ஸ்ரீலங்காவில் ஓடக்கூடிய விளம்பரமே இல்லாத தமிழ் சேனல்ஸை நீங்கள் இலவசமாகவே பார்த்துக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாக தாங்க கிடைக்க போகுது, எதுக்குமே காஸ்ட்டு கிடையாது.
இந்த பாக்ஸில் தமிழ்நாடு, இந்தியா மற்றும் உலகப்பூரா இருக்கக்கூடிய தமிழ் ரேடியோஸை கேட்க முடியுமா அப்படின்றத பார்க்கலாம்.
அடுத்ததாக இதில் ரேடியோ சேனல்ஸை கேட்க முடியுமா அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். ஸோ இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்கச்சக்கமான ரேடியோ சேனல்ஸை கேட்டுக்கலாம். ப்ரைவேட்டாக ரன் பண்ணுறதும் சரி, கவர்மெண்ட் ரன் பண்ணுறதும் சரி, அல்லது இலங்கையில் ரன் பண்ணுறதும் சரி, அல்லது சிங்கப்பூரில் ரன் பண்ணக்கூடிய தமிழ் ரேடியோ வந்தாலும் சரி, நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக கேட்டுக்கலாம். எல்லாமே நாங்கள் உங்களுக்கு இந்த பாக்ஸ்லேயே இன்க்ளூடடாக இன்ஸ்டால் பண்ணி கொடுப்போம்.
பாருங்கள், லைவாக உங்களுக்கு ரேடியோஸ் எல்லாமே காமிச்சிட்ருக்கேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது ஒன்றே ஒன்று தான். இந்த மாதிரி எக்கச்சக்கமான ரேடியோஸ் இருக்குது. ஸோ இந்த ஒன்றில் மட்டும் எத்தனை வகையான ரேடியோ சேனல் இருக்குது. இந்த மாதிரி நாங்கள் எக்கச்சக்கமாக உங்களுக்கு பண்ணி கொடுப்போம். அடுத்ததாக இந்த பாக்ஸில் நீங்கள் IPTV பார்க்க முடியுமா அப்படின்றத பார்க்கலாம்.
அடுத்ததாக இதில் IPTV support இருக்கா அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். கண்டிப்பாக இதில் IPTV support இருக்குது. IPTV software நாங்கள் போட்டு தருவோம். உங்களுக்கு வெளியில் யாராச்சும் லைன் கொடுத்தாங்க அப்படின்னா நீங்கள் வாங்கி அஃபிஷியலாக போட்டு பார்க்கலாம்.
இந்த பாக்ஸில் உங்களுக்கு ஒரிஜினல் கூகுள் டிவி ஆண்ட்ராய்டு கிடைக்குதா அப்படின்றத பார்க்கலாம். ஏன்னா ஃப்ளிப்கார்ட், அமேசானில் விற்கக்கூடிய ஆண்ட்ராய்டு பாக்ஸ்லலாம் original licensed Google TV Android கிடையாது. நம்ம கிட்ட வாங்குகிற எல்லா பாக்ஸுக்குமே licensed original Google TV Android உங்களுக்கு நாங்கள் கொடுப்போம். ஸோ அது எப்படி கொடுத்துருக்கோம் அப்படின்றத பார்க்கலாம்.
இந்த பாக்ஸில் இருக்கக்கூடியது ஒரிஜினல் கூகுள் டிவி ஆண்ட்ராய்டா அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். ஸோ இந்த பாக்ஸில் இருக்கக்கூடியது original pure Google TV Android. So முன்னாடியே உங்களுக்கு சொல்லிட்டேன், 50,000 ரூபாய் போட்டு டிவி எடுத்திங்கன்னா என்ன பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குமோ அதே பர்ஃபார்மன்ஸ் அப்படியே உங்களுக்கு இந்த பாக்ஸ் ஆனது கொடுக்கும். ஸோ இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதை தவிர்த்து ப்ளூடூத்து, ஒய்ஃபை இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் பின்னாடி நம்ம பார்க்கலாம்.
ஒரிஜினல் கூகுள் டிவி ஆண்ட்ராய்டில் கூகுள் ப்ளே ஸ்டோர் உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். ஸோ இந்த மாதிரி வந்தாலே உங்களுக்கு licensed based original Google TV Android அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி வரக்கூடிய பாக்ஸ் மட்டும்தான் நாங்கள் உங்ககிட்ட சேல் பண்ணுவோம். எல்லாமே உங்களுக்கு சூப்பராக ஒர்க் ஆகும். Bluetooth, WiFi, Google Chromecast, Google voice assistant எல்லாமே உங்களுக்கு ஒர்க் ஆகும். ஸோ இந்த பாக்ஸில் உங்களுக்கு ப்ளூடூத் இருக்கா, அது நல்லா வேலை செய்தா அப்படின்றத பார்க்கலாம்.
இதில் ப்ளூடூத்து நல்லா ஒர்க் ஆகுமா அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். ஸோ இப்போது ஃப்ளிப்கார்ட், அமேசானில் விற்கக்கூடிய இந்த ஆண்ட்ராய்டு பாக்ஸ்லாம் நீங்கள் வாங்கியிருப்பீங்க, நிறைய பாக்ஸ் ரிட்டனும் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா அதெல்லாம் ஹேங் ஆகும், அதில் ஒன்றுமே இருக்காது, ப்ளூடூத் இருக்காது, ப்ளூடூத் ரிமோட் இருக்காது. பட் இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்பில்ட்டு ப்ளூடூத் இருக்குது.
ஸோ இதுதாங்க பாக்ஸோட ப்ளூடூத் செட்டிங்கு. ஸோ இந்த செட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிமோட் கனெக்ட் பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் எந்த டிவைஸ் வேணாலும் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம்.
அது மட்டும் இல்லாமல் இன்பில்ட்டு ப்ளூடூத் ரிமோட்டு கொடுத்துருக்காங்க, அக்சஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த பாக்ஸில் நீங்கள் ப்ளூடூத் அக்சசரிஸை கனெக்ட் பண்ண முடியுமா அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். உங்களோட phone, sound bar, Bluetooth accessories எல்லாமே நீங்கள் கம்ப்ளீட்டாக இதில் கனெக்ட் பண்ணிக்கலாம். வேறு ஒரு ப்ளூடூத் ரிமோட் கூட நீங்கள் கனெக்ட் பண்ணி அதை நீங்கள் இதுக்கு ரிமோட்டாக யூஸ் பண்ணலாம். எல்லா விதமான ப்ளூடூத் அக்சசரிஸும் இதில் சப்போர்ட் ஆகும்.
ஸோ இந்த பாக்ஸில் இருக்கக்கூடிய ரேம் மற்றும் இன்டர்னல் மெமரி எவ்வளோ இருக்குது அப்படின்றத பார்க்கலாம்.
ஸோ இந்த பாக்ஸோட ரேம் ரோம் பற்றி பார்க்கலாம். இந்த பாக்ஸோட ரேம் பார்த்தீங்கன்னா 4 GB RAM உங்களுக்கு கொடுக்குறாங்க. இதுக்கு முன்னாடி எம்ஐ பாக்ஸ் அப்படின்ற ஒரு பாக்ஸ் வந்துட்டு இருந்தது. அது பார்த்தீங்கன்னா 1 GB ரேமோட தான் உங்களுக்கு வரும். ஆனால் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 GB ரேமோட 32 GB internal மெமரியோட ரொம்ப ஹையரான பர்ஃபார்மன்ஸ் இது உங்களுக்கு கொடுக்கும்.
இந்த பாக்ஸில் நீங்கள் ஓடிடி பார்க்க முடியுமா அப்படின்னு ஒரு டவுட் இருக்கும். ஸோ அதை பற்றி பார்க்கலாம் வாங்க.
இதில் நீங்கள் ஓடிடி பார்க்க முடியுமா? BSNL TV, Jio TV plus, இதை தவிர்த்து லோக்கல் சேனல்ஸு, இலங்கை சேனல்ஸு தவிர்த்து நீங்கள் ஓடிடி, அதாவது Sun NXT, Disney plus Hotstar, Zee5 இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஓடிடி இருக்கு இல்லையா, அதோட சப்ஸ்கிரிப்ஷன் நீங்கள் தனியாக வச்சுருந்தாலும் அந்த சப்ஸ்கிரிப்ஷனை இதில் நீங்கள் போட்டு பார்த்துக்கலாம் தாராளமாக. அதுக்கும் இந்த பாக்ஸ் ஆனது உங்களுக்கு சப்போர்ட் கொடுக்கும். ஸோ எங்ககிட்டயே ஓடிடி ஆஃபர்ஸ் எல்லாமே நாங்கள் கொடுக்குறோம். ஸோ எங்ககிட்ட நீங்கள் ஓடிடி எடுத்தீங்க அப்படின்னா வெளியில் நீங்கள் டைரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணுறதை விட நாங்கள் உங்களுக்கு ரொம்பவே கம்மியாகவே கொடுப்போம். ஸோ இந்த பர்ச்சேஸ் எல்லாமே தமிழ் டிடிஹெச் ஆகிய எங்ககிட்ட மட்டும்தான் கிடைக்கும். ஸோ வாங்க எங்ககிட்ட என்னென்ன ரேட்டில் என்னென்ன ஓடிடி இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். இந்த ஓடிடி நீங்கள் எங்ககிட்ட பாக்ஸ் வாங்கினாலும் வாங்கிக்கலாம், அல்லது நீங்கள் ஆல்ரெடி பாக்ஸ் வச்சுருந்தாலோ டிவி வச்சுருந்தாலோ இன்டர்நெட்டில் நீங்கள் ஓடிடி பார்க்கக்கூடியவங்களாக இருந்தீங்க அப்படின்னாலும் நீங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். வேணும்னா கால் பண்ணி கேளுங்க. இந்த ஓடிடி எல்லாமே நீங்களும் எடுத்துக்கலாம்.
ஸோ எங்ககிட்ட நீங்கள் ஓடிடி பர்ச்சேஸ் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டில் உங்களுக்கு நாங்கள் கொடுப்போம். Disney plus Hotstar, Raj digital, Discovery, Zee5, Sun NXT இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு 199 ரூபா மட்டும்தாங்க. ஸோ வேணும்னா சொல்லுங்கள், வாங்கிக்கலாம். அடுத்ததாக Disney plus Hotstar, Raj digital, Discovery, Zee5, Sun NXT, Amazon Prime இதெல்லாமே சேர்த்து உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு 349 ரூபா மட்டும்தான்.
அடுத்ததாக Disney plus Hotstar, Raj Digital, Discovery, Zee5, Sun NXT மற்றும் ஆஹா. ஸோ இதெல்லாம் சேர்த்து உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு 349 ரூபா மட்டும்தான். அடுத்ததாக Disney plus Hotstar, Raj Digital, Discovery, Zee5, Sun NXT, Netflix இதெல்லாமே சேர்த்து உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு 469 ரூபாய் மட்டும்தான். அடுத்ததாக Disney plus Hotstar, Raj Digital, Discovery, Zee5, Sun NXT, Netflix, Aha, Amazon Prime Video இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு 769 ரூபாய் மட்டும்தான். அடுத்ததாக Disney plus Hotstar, Raj Digital, Discovery, Zee5, Sun NXT, Aha, Prime Video இதெல்லாமே சேர்த்து உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு 499 ரூபாய் மட்டும்தான்.
அடுத்ததாக Jio TV plus. So Jio TV plus அப்படின்றது ஒரு இன்டர்நெட் சர்வீஸ் பேஸ்டு நெட்வொர்க். அதாவது பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் இருந்தால் மட்டும்தான் இது உங்களுக்கு ஒர்க் ஆகும். ஸோ ஜியோவோட ஃபைபர், அதாவது ஒயர் ஃபைபரோ அல்லது ஏர் ஃபைபரோ வச்சுருந்தால் மட்டும்தான் இதை நீங்கள் பார்க்க முடியும்.
BSNL wifi router modem அன்பாக்சிங்கை பார்க்கலாம் வாங்க. ஸோ இதுதாங்க bsnl ஃபைபரில் யூஸ் பண்ணக்கூடிய, அதாவது பரவலாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மோடம். இதில் உங்களுக்கு 4 ஆண்டனா பேண்ட் வரும். அதாவது 2 2.4G, 2 பார்த்தீங்கன்னா 5G உங்களுக்கு வரும். இதில் முன்னாடி பார்த்தீங்கன்னா பல இண்டிகேட்டர் கொடுத்துருக்காங்க. ஏதாவது சிக்னல் லாஸ் ஆனாலோ அல்லது வேறு ஏதாவது பிரச்சனை வந்தாலோ உங்களுக்கு இதிலே வரும். அதே மாதிரி எத்தனை போர்ட்ஸ் கனெக்ட் ஆகிருக்கு, ஒய்ஃபை கனெக்ட் ஆகிருக்கா, இந்த மாதிரி எல்லா வகையான சிக்னல்ஸுமே உங்களுக்கு இந்த பாக்ஸில் காட்டிக்கிட்டே இருக்கும். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஆப்டிக் ஃபைபரை இன்சர்ட் பண்ணுறதுக்கான போர்ட்டு, ஃபோனோட போர்ட்டு, 2 லேண்ட் போர்ட்டு, ஒரு ரீசெட் பட்டன் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக bsnl டிவியோட சேனல் லிஸ்ட்டை பார்க்கலாம். இதுதாங்க bsnl டிவியோட அஃபீஷியல் சேனல் லிஸ்ட்டு. ஸோ இந்த சேனல் லிஸ்ட்டு உங்களுக்கு வேகமாக போகிற மாதிரி இருந்தது அப்படின்னா வீடியோவை நீங்கள் பாஸ் பண்ணி பார்த்துக்கோங்க.
BSNLோட லைவ் டிவி ஆப் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம்.
அங்கே BSNL live TV app login பண்ணது. இதில் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக ஓடிடி மூவிஸ் கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்கள், எக்கச்சக்கமான மூவிஸு டேரெக்டாக BSNL live TV அப்ளிகேஷன்லேயே உங்களுக்கு கிடைக்குது. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இதில் உங்களுக்கு தமிழும் அவைலபிளாக இருக்குது. அடுத்ததாக டிவி சேனல் செக்ஷனுக்கு போனோம்னா எக்கச்சக்கமான தமிழ் சேனல் முன்னாடியே உங்களுக்கு இருக்குது பாருங்கள். இது எல்லாமே நம்ம ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். யூடியூப்பில் ப்ளே பண்ண முடியாது. யூடியூப்பில் ப்ளே பண்ணால் காப்பிரைட் இஷ்யூ வரதுனால ப்ளே பண்ண முடியாது. சேனல் லிஸ்ட்டை மட்டும் பார்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் ரீஜனல் அப்படின்ற ஒரு செக்ஷன் இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அனைத்து லாங்குவேஜிலும் இருக்கக்கூடிய பக்தி சம்மந்தப்பட்ட சேனல்ஸ்கள் வரும். அதாவது அடுத்ததாக ரேடியோ சேனலுக்குன்னு தனியாக செக்ஷன் இருக்குது. இதில் டோட்டலாக தமிழ் சேனல்ஸ் தான் அதிகமாக இருக்குது. அதாவது தமிழ் ரேடியோ தான் அதிகமாக இருக்குது. ஸோ BSNL live TV ஆப்பில் நீங்கள் ரேடியோவை இலவசமாக கேட்டுக்கலாம். ஸோ இது பாருங்கள், எல்லாமே ரேடியோ சேனல்ஸ் தான். அடுத்ததாக my app அப்படின்ற ஒரு செட்டிங்ஸ் இருக்குது. ஸோ அதாவது ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இந்த ஆப்ஷனுக்கு போனீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான ஓடிடி அப்ளிகேஷன் எல்லாமே வருது. ஸோ இதில் இப்போதைக்கு எந்த வித ஓடிடி அப்ளிகேஷனுமே கிடையாது. அதாவது ஓடிடி இருக்குது, பட் ஆனால் ஒர்க் ஆகாது. ஃபீச்சரில் இதை அப்டேட் பண்ணுவாங்க, ஃபீச்சரில் கிடையாது. இன்னும் ஒரு சில மாதங்களிலேயே இந்த ஓடிடி பிளான்ஸும் கொண்டு வந்துருவாங்க. அடுத்ததாக இந்த BSNL live TV ஆப்போட செட்டிங்ஸை பார்க்கலாம். My account, about us, language, device info, FAQ, transaction history, notification, more option, இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா லாக் அவுட் இருக்குது. இன்கேஸ் நீங்கள் லாகின் பண்ணிவிட்டு லாக் அவுட் பண்ணணும் அப்படின்னா உங்களோட கேபிள் டிவி ஆப்ரேட்டர் அல்லது BSNL operator உங்களுக்கு கண்டிப்பாக வரணும். அப்போ தான் ஆக்டிவேட் பண்ண முடியும். ஒருவேளை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா தயவு செஞ்சு லாக் அவுட் பண்ணாதீங்க.
ஜியோவோட ஏர் ஃபைபர் மோடம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இதுதாங்க ஜியோவோட அஃபீஷியல் ஏர் ஃபைபர் மோடம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆண்டனாலேருந்து வரக்கூடிய அவுட் கொடுத்துருக்காங்க, 4 போர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக ஜியோ டிவி ப்ளஸ்ஸோட சேனல் லிஸ்ட்டை பார்க்கலாம் வாங்க. இதுதாங்க அஃபிஷியலி ஜியோ டிவி ப்ளஸ்ஸோட சேனல் லிஸ்ட்டு. இந்த சேனல் லிஸ்ட்டு இந்த வீடியோவில் உங்களுக்கு வேகமாக போகிற மாதிரி இருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை நீங்கள் பாஸ் பண்ணி பார்த்துக்கோங்க.
JIO TV plus பார்க்குறதுக்கு ஜியோவோட ஃபைபரோ அல்லது ஒயர் ஃபைபரோ தேவையா?
ஸோ JIO TV plus பார்க்குறதுக்கு கண்டிப்பாக உங்ககிட்ட ஃபைபர் கனெக்ஷன் தேவை. அந்த மாதிரி ஃபைபர் கனெக்ஷன் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் ஜியோ டிவியை பார்க்க முடியும். ஸோ JIO TV plus பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அவங்க கொடுக்குற ஜியோ பாக்ஸு நீங்கள் யூஸ் பண்ணிகிட்ருப்பீங்க அல்லது ஜியோ பாக்ஸ் வாங்காமல் இருப்பீங்க. ஸோ ரெண்டு பேருக்கு உண்டான வித்தியாசத்தை நான் சொல்லிடுறேன். ஸோ ஜியோ பாக்ஸ் யூஸ் பண்ணுறவங்க ரெண்டாவது பாக்ஸாக எங்ககிட்ட இருக்கக்கூடிய பாக்ஸை வாங்கி அதில் நீங்கள் உங்களோட subscription based OTT apps, live டிவிஸை நீங்கள் வந்து எங்களோட பாக்ஸில் நீங்கள் பார்த்துக்கலாம். இன்னும் உங்கள்கிட்ட தெளிவாக சொல்லணும் அப்படின்னா டிவிக்கு பக்கத்தில் ஒரு பாக்ஸு, பெட்ரூமில் ஒரு பாக்ஸ், இந்த மாதிரி நீங்கள் ஒரே சப்ஸ்கிரிப்ஷனில் ரெண்டு பாக்ஸ் யூஸ் பண்ணலாம். நீங்கள் ஜியோவோட ஏர் ஃபைபரோ அல்லது ஜியோவோட ஒயர் ஃபைபரோ யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ஆல்ரெடி செட்டாப் பாக்ஸ் யூஸ் பண்ணிங்கன்னா ரெண்டாவது ஒரு செட்டாப் பாக்ஸ் வாங்கி ரெண்டாவது ஒரு டிவிக்கு சேம் சப்ஸ்கிரிப்ஷனில் நீங்கள் பார்த்துக்கலாம். சேம் நெட்டு நீங்கள் கொடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஜியோ பார்த்தீங்கன்னா இதுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் எதுவுமே பண்ணுறதே கிடையாது. அதுக்கு தேவையான கான்ஃபிகரேஷன், அதுக்கு தேவையான சாஃப்ட்வேர் இன்ஸ்டாலேஷன் எல்லாமே நாங்கள் எங்களோட Z1 Max மற்றும் மேக்ஸிக்கான இந்த பாக்ஸில் பண்ணி கொடுக்குறோம். எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்துடும். ஸோ நீங்கள் ஒரு ஜியோ ஃபைபர் யூஸராக இருந்தீங்கன்னா இந்த பாக்ஸ் எங்ககிட்ட நீங்கள் டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணலாம்.
BSNL TV பார்க்குறதுக்கு BSNLோட பாரத் ஃபைபர் உங்களுக்கு தேவையா?
அடுத்ததாக BSNL TV பார்க்குறதுக்கு BSNL fibre தேவையா அப்படின்னா கண்டிப்பாக BSNLோட ஒயர் ஃபைபர் தேவை. மினிமம் 400 ரூபாய் பிளான் இருக்கு இல்லையா, அதில் இருந்தாலே உங்களுக்கு போதுமானது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஜியோ உங்களுக்கு இன்டர்நெட் பேஸ்டு ஒர்க் ஆகிற சேனல் கொடுக்குறாங்க. ஆனால் BSNL பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் பேஸ்டு கிடையாது. அதாவது இன்டர்நெட் பேஸ்டாக இருந்தாலும் கூட இன்டர்நெட் அதை கன்சியூம் பண்ணாது. அதாவது ஒரு ஜிபி கூட கன்சியூம் பண்ணாது, ஃப்ரீயாக தான் உங்களுக்கு அதை ஓட வைக்கும். இருந்தாலும் BSNLோட ஃபைபர் யூசர்ஸ்க்கு மட்டும்தான் இது இப்போ அவைலபிள் பண்ணியிருக்காங்க. ஸோ BSNL TV பற்றி ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ பண்ணிட்டோம். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் தந்திருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி கண்டிப்பாக பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ க்ரோத் ஆகிறதுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.